என் பெயர் சாந்தி. நான் திண்டுக்கல்லிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தலைப்பு உற்ற உறவாக இருந்தாலும் தர்மத்தின் கடைபிடிக்க வேண்டிய அவசியம். ராமர் சீதாதேவியை கரம் பிடித்து ஒருவனுக்கு ஒருத்தி என்று ஏகபத்தினி விரதத்தை கடைபிடித்து கணவனுக்கான தர்மத்தை நிலைநாட்டினார். இதை ஒரு சிறுகதை மூலம் அறியலாம். ராவணனை வதம் செய்த பிறகு ராமர் ஒரு நாள் பாறையின் மேல் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவரை நோக்கி ஒரு நிழல் வந்தது. நிழலை பார்த்து அது பெண் உருவம் என்று அறிந்து கொண்ட ராமர் தன் நீட்டிய கால்களை மடக்கி சமணமிட்டு அமர்ந்து கொண்டார். பிறகு யார் அது என்று கேட்கும் பொழுது, நான் ராவணனின் மனைவி மண்டோதரி, தங்களை காண வந்தேன் என்று அவள் கூறினாள். எதற்காக தங்களை என்னை காண வந்தீர்கள் என்று கேட்டதற்கு, ராவணன் என் கணவர் சகலகலா வல்லவர், அவரை போரில் வென்ற நீங்கள் எப்பேற்பட்டவர் என்பதை அறிய நான் வந்தேன் என்று சொல்லி திரும்ப எத்தனித்தாள். என்னை பற்றி என்ன அறிந்து கொண்டீர்கள் தாயே என்று கேட்கும் பொழுது மண்டோதரியானவள், என் வந்தது பெண்ணுடைய நிழல் என்று தெரிந்ததும் தங்கள் காலை மடக்கி விட்டீர்கள். நிழல் கூட தன்னை தீண்டாதவாறு நீங்கள் பார்த்து கொண்டீர்கள். ஆனால் என் கணவரோ சீதாதேவியின் மேல் இருந்த ஆசையினால் அவரை கவர்ந்து சென்று சிறை வைத்தார். இதிலிருந்து என் கணவருக்கும் உங்களுக்கும் உள்ள உங்களுடைய குணநலத்தையும் நல்ல குணநலத்தை நான் கண்டு கொண்டேன் என்றவாறு ராமனின் பதிலை எதிர்பார்க்காமல் திரும்பி சென்றார். இதிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், ராமன் ஏகபத்தினி விரதனாக இருந்து ஒரு கணவருக்குரிய அறத்தை நிலைநாட்டினார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து தசரதன் கைகேயியை மணந்து 3 மனைவியருடன் சிறப்பாக ஆட்சி புரியும் காலத்தில் ஒரு நாள் சம்பாசுரன் என்னும் அசுரனை போரில் வெல்ல கைகேயியை சாரதியாக அழைத்து கொண்டு தேரில் சென்றார். அப்பொழுது தேரின் அச்சாணி முறிந்ததால் கைகேயி தன் கட்டை விரலை அச்சாணியாக பயன்படுத்தி தசரதரை காத்து அவர் போரில் வெற்றி பெற உதவினார். இதனால் மகிழ்ந்த தசரதர் கைகேயியிடம் வேண்டிய வரங்களை கேள் என்று கூறினார். அப்பொழுது கைகேயி தேவைப்படும் பொழுது நான் கேட்கிறேன் என்று கூறினாள். பிறகு ராமன் வளர்ந்து பெரியவனானதும் பட்டாபிஷேகம் பண்ண நினைத்த தசரதர் அதற்கான தேதியை அறிவித்தார். அப்பொழுது கூனி என்ற மந்தரை என்ற கிழவி கைகேயியை பார்த்து, உன் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும், ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கூறி கைகேயின் மனத்தை கலைத்தாள். கைகேயும் வைர வளையல்களையும் வைர சூடாமணியையும் கழட்டி எறிந்து விட்டு தலைவிரி கோலத்தில் அமர்ந்திருந்தாள். அதை கண்ட தசரதன் ஏன் இவ்வாறு இருக்கிறாய் என்று கேட்க, கைகேயியும் என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும், ராமன் 14 வருடங்கள் காட்டுக்கே செல்ல வேண்டும் என்று கொடிய வரத்தை கேட்டாள். ஆனால் இதை தரவே முடியாது, இந்த வரத்தை தரவே முடியாத தசரதர் கணவனுடைய அறத்தை காப்பதற்காக கைகேயிக்கு கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற நினைத்து இரண்டு வரங்களையும் தந்தார். அடுத்து ஒரு முறை தசரதர் காட்டிற்கு வேட்டையாட செல்லும்பொழுது களைப்புடன் ஒரு மரத்தின் கீழ் படுத்து உறங்கிவிட்டார். அவருடைய கால்கள் தெரியாமல் பக்கத்தில் இருந்த புற்றின் மீது பட்டு அதை இடிந்து அதிலிருந்து ஒரு நாகம் சீறி எழுந்தது. அதை கண்ட ஜடாயு என்ற கழுகு அரசன் பறந்து ஓடி வந்து நாகத்தை இரு துண்டுகளாக்கி தசரதனை காப்பாற்றினார். தசரதனும் இதனால் மகிழ்ந்து நீங்கள் யார் என்று கேட்க, நான் பறவைகளின் அரசன் ஜடாயு என்று கூறினார். மேலும் தசரதனின் களைப்பை போக்க காட்டிலிருந்து பழங்களை பறித்து வந்து அவர் உண்ண கொடுத்தார். இதனால் மகிழ்ந்த தசரதன் ஜடாயுவை தன் மூத்த சகோதரன் என்று கூறி அவரை கட்டி அணைத்து கொண்டார். ஒரு முறை ராமர், லக்ஷ்மணர், சீதை மூவரும் தண்டகாரண்யத்தில் தங்கி இருக்கும் பொழுது, அகத்தியர் முனிவரின் ஆசிரமத்தில் தங்கி இருக்கும் பொழுது ஜடாயு அங்கு வந்து தாங்கள் யார் என்று வினவினார். அப்பொழுது நாங்கள் தசரதர் குமாரர்கள் என்று கூறும் பொழுது ஜடாயு மிகுந்த சந்தோஷமடைந்து, என் நண்பரின் மகன்கள் நீங்கள், உங்களை கண்டதில் மகிழ்ச்சி, தசரதர் எவ்வாறு இருக்கிறார் என்று கேட்கும் பொழுது அவர் மறைந்து விட்டார் என்று ராமன் சொல்ல அதை கேட்டு மயக்கமடைந்து விட்டார் ஜடாயு. அப்பொழுது ராமனும் லட்சுமணனும் அவரை பார்த்து கண்ணீர் விட்டதும் கண்ணீர் துளிகள் தெரித்து அவர் மேல் தெரித்ததும் மயக்கம் நிலையிலிருந்து எழுந்த ஜடாயு ராமர், லக்ஷ்மணர், சீதை மூவரையும் அழைத்து கொண்டு பஞ்சவடிக்கு சென்று ஒரு சிறு குடில் அமைத்து அங்கு அவர்களை வசிக்க செய்தார். அப்பொழுது ராவணனின் சூழ்ச்சியால் சீதையை கவர்ந்து செல்லும் பொழுது ஜடாயு எதிர்பட்டு அவர் ராவணனுடன் போர் புரிந்து முதலில் அவருடைய விமானத்தை உடைத்தார். ஆனால் ராவணன் தன்னுடைய வாளால், சந்திரஹாசன் என்னும் வாளால் ஜடாயுவின் இறக்கைகளை வெட்டி வீழ்த்தி அவரை குற்றுயிராக காயப்படுத்தினார். கீழே கிடந்த குற்றுயிராக கிடந்த ஜடாயுவை அந்த வழியாக வந்த ராம லட்சுமணரும் என்ன ஏன் இவ்வாறு ஆயிற்று என்று கேட்கும் பொழுது, ராவணன் சீதையை கவர்ந்து சென்று விட்டான், இலங்கைக்குத்தான் சென்றான், தென் திசையை நோக்கி செல்லுக, அவளை காப்பாற்றுக என்று கூறி இறந்துவிட்டார் ஜடாயு. தனது தந்தைக்கு நீத்தார்கடன் செய்ய இயலவில்லாததால் அதை நினைத்து ஜடாயுவுக்கு அங்கேயே நீத்தார் கடனை நிறைவேற்றினார் ராமபிரான். இதிலிருந்து உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நின்று அதனுடைய கடன் அதை நன்கு நிறைவேற்ற வேண்டும் என்பது நமக்கு புரிகிறது. இராமாயண கதைகள் மட்டுமல்ல, இப்போ நாம் வாழும் காலத்தில் நம் உற்ற உறவுகளை தர்மத்தின் பால் நின்று காக்க வேண்டும் என்று இதிலிருந்து நாம் அனைவரும் கற்றுக்கொள்வோம். நன்றி.